திருச்சிற்றம்பலம். நாற்பத்தி ஆறாவது அபிராமி அந்தாதி பாடல். வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருமிடற்றான் இடப்பாகம் கலந்த பொன்னே மறுக்கும் தகைமைகள் செய்யினும் யான் உன்னை வாழ்த்துவனே அப்படின்ற. வெறுக்கும் தகைமைகள் செய்யினும், அம்மா நான் தெரியாம தவறுகள் செய்தாலும், உன்னால் பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு நான் ஏதாவது தவறு செஞ்சா கூட, தன் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியது அன்றே. தம் அடியாரை மிக்கோர், மிக்கோர்னா பெரியவங்க. எப்போதுமே பெரியவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைங்க ஏதாவது தவறு செஞ்சாங்கன்னா அதை பொறுத்து கொள்வார்கள். இது உலக வழக்கம் தானம்மா, இது ஒண்ணும் புதுசு கிடையாதே. அந்த காலத்துல இருந்தே பெரியவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, குழந்தைங்க தவறு செஞ்சா கூட அதை பொறுத்து கொள்வார்கள், இது வந்து புதியது கிடையாதுமா அப்படின்னு சொல்லி சொல்றார். வெறுக்கும் தகைமைகள் செய்யினும் தம் அடியாரை மிக்கோர் பொறுக்கும் தகைமை புதியதன்றே. அவங்க பொறுத்து கொள்வார்கள் இல்ல, அது மாதிரி நீயும் நான் செய்த தவற பொறுத்துக்கோ அப்படின்ற. புது நஞ்சை உண்டு கறுக்கும் திருவிடற்றார். புது நஞ்சு அப்படின்னா அப்பத்தான் அந்த திருப்பார் கடல்ல தோன்றிய நஞ்சு, ஆழகால விஷம். திருப்பார் கடல்ல வந்த விஷம், அந்த பாம்பு கக்கியதுனால வந்த விஷம், அதனால ஆழ ஆழம் ஆழகாலம். அந்த விஷத்தை உடனே சாப்பிட்டார், அந்த உண்ட, அதனால அவருடைய கழுத்து கருப்பாயிடுச்சு, நீல நீல நிற கருத்தா மாறி போச்சு. அதான் கறுக்கும் திருமிடற்றார். அந்த திருப்பார் கடல்ல தோன்றிய உடனே அந்த நஞ்சை உண்டு எல்லோருக்கும் கருணை செய்தார் சிவபெருமான். அந்த சிவபெருமானுடைய இடப்பாகத்திலே இருக்கக்கூடியவளே, இடப்பாகம் கலந்த பெண்ணே, மறுக்கும் தகைமைகள் செய்யணும். அம்மா, எனக்கு ஏதாவது ஒரு இடர் வந்தா கூட, நான் ஏதாவது தவறான வழியில செஞ்சு அதனால எனக்கு துன்பம் வந்தா கூட, யான் உன்னை வாழ்த்துவனே அப்படின்ற. நான் ஏதாவது தவறு செஞ்சு அதனால எனக்கு ஏதாவது துன்பம் வந்தா கூட, அந்த துன்பத்திலும் கூட யான் உன்னை வாழ்த்துவனே, நான் எப்பொழுதும் உன்னை வாழ்த்தி கொண்டே இருப்பேன்மா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்றார். திருச்சிற்றம்பலம்.